Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு அருமையான ஆம்லெட் தான் செய்ய போகிறோம். ஒரு முட்டையில் ஒருத்தருக்கு தான் ஆம்லெட் செய்ய முடியும். ஆனால் நம்ம இதை உருளைக்கிழங்கோடு சேர்த்து செய்கிறதுனால 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கணும். நான் இந்த மாதிரி சீவலில் தான் சீவ போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை 2 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நல்ல தண்ணியில் தான் வாஷ் பண்ணுறேன். இது மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இதை தேய்ச்சி கழுவிட்ட பிறகு இந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்ட பிழிஞ்சு இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கலாம். இப்போ அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை ஸ்மெல்லும் போகணும். வெங்காயமும் சரி உருளைக்கிழங்கும் சரி ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 10 செகண்டு போல் நீங்கள் வதக்கினா போதும். இதில் உள்ள பச்சை வாசனை போனால் போதும். இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா வதக்கியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே குடைமிளகாவையும் நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குடைமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வதங்கட்டும். இதில் நான் உப்பு எதுவும் சேர்க்கல. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இது வதங்கினதும் நல்லா ஆற வச்சுட்ட பிறகு தான் நம்ம முட்டையோட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து முட்டையை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது பீட் பண்ணதும் இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதும் நம்ம ஆற வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் சூடாக வந்து முட்டையோட சேர்த்துட்டிங்கன்னா முட்டை வந்து அந்த சூட்லேயே வெந்துடும். அதுக்காக தான் நல்லா ஆற வச்சு சேர்த்துக்க சொல்கிறேன். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் இலகிடும். ஒரே ஒரு முட்டையிலேயே 3 பேருக்கு ஆம்லெட் போடலாங்க. இது சாப்பிட்ற நேரத்துக்கு நம்ம ஆம்லெட் போடலாம்னு நினைக்கும் போது ஒரே ஒரு முட்டை தான் இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாது. இதுக்காக கடைக்கு போய் வாங்கவும் முடியாது. அந்த மாதிரி டைமில் இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா 3 பேருக்கு தாராளமாக ஆம்லெட் செய்யலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெடி பண்ணியாச்சு. ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 3 பேருக்கு தனித்தனியாக ஆம்லெட் போடலாம். ஆனால் நான் ஒரே ஆம்லெட்டாக குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சுட்டு போகிறேன். இதை கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தனித்தனியாக வந்து ஆம்லெட் போட்டுக்கலாம். இப்போ ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஆயில் வேணும்னாலும் இந்த டைமில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்ட பிறகு டாப்பிங்கில் கொஞ்சமாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துக்கிறேன். இது இன்னும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் வேணான்னா நீங்கள் வந்து மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம முட்டையை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், முட்டை நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி போடணும். கரண்டியை வச்சு நம்ம எடுக்கும்போது சில நேரத்தில் உடையலாம். இது மாதிரி மூவ் பண்ணி பாருங்கள், அப்போது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி பேனில் செய்யும்போது கரண்டியில் எடுக்கும்போது கண்டிப்பாக உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவாவில் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து மாற்றிடலாம். அந்த மாதிரி நேரத்தில் மேலே மூடி போட்டு இதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. உங்களுக்கு உடையாமல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ மறுபடியும் இதை பேனில் வந்து அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக உடையாமல் வந்துருச்சு. மேலே வந்து ரொம்ப கலராக அழகாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தீயாமல் ரொம்ப வெள்ளையாகவும் இல்லாமல் கரெக்டாக கோல்டன் கலரில் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் வந்து ஒரே ஒரு நிமிஷம் இந்த சைடு நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஆம்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இதை ஒரே ஒரு ஆம்லெட்டாக பண்ணிட்டேன். நீங்கள் இதை தனித்தனியாக கூட இதை செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கறனால டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசப்படுமோ நினைக்காதீங்க. நிச்சயமாக இல்லை, கண்டிப்பாக வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு ஆம்லெட்டாக பண்ணிவிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ஒரு 2-3 பேர் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இதை நான் வந்து உங்களுக்கு திருப்பி காமிச்சிருக்கேன். நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த பக்கம் இது 2 பக்கமே ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.